ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் போட்ட கோலம் எல்லாமே நீங்கள் போட்டு பழகியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு புள்ளி என்ன இப்படி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு பார்க்காதீங்க. இதில் வந்துட்டு ஒரு கோலம் நம்ம வரைய போகிறோம். இதுவும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் வந்துட்டு புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் நான் வந்துட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வாங்க இந்த கோலமும் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் போடுற எல்லா கோலமுமே பிகினர்ஸு ஈஸியாக போடலாம். அப்படியே கஷ்டமான கோலமாக இருந்தால் கூட எப்படி ஈஸியாக போடலாங்கிறத நான் நம்ம சேனலில் நிறைய கோலத்துக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்போஸ் அந்த வீடியோலாம் பார்க்கலைன்னா அதிலெல்லாம் போய் பாருங்கள். பெரிய பெரிய கோலம்லாம் கூட எப்படி போடணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கோலம் டுட்டோரியல்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய கோலம்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பிகினர்ஸ் வந்துட்டு போட்டு பாருங்கள். ஓகேவா? இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு எத்தனை புள்ளிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து 8 புள்ளி, 1 2 3 4 5 6 7 8. ஓகேவா? 8 புள்ளி நான் வந்து வச்சுருக்கேன். சந்து புள்ளி தான், 2 புள்ளிக்கு இடையில இடையில நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்படியே வச்சுட்டே வந்து லாஸ்ட்டாக 2, அதுக்கப்புறம் 1 1 வரைக்கும் நான் வந்து முடிச்சிருக்கேன். அப்போ 8 புள்ளி 1 வரை. சரிங்களா? சந்து புள்ளி, இங்கிலீஷில் மிடில் டாட். ஓகேவா? இப்போ இதில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம் தான். பிகினர்ஸ் பார்த்த உடனே போட்டுடலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த 4 புள்ளி நம்ம எடுத்துக்கிறோம். 1 2 3 4. ஓகேவா? இந்த 4 புள்ளி எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதே மாதிரி இங்கேருந்து 4 புள்ளி எடுத்துக்கிறோம். இந்த புள்ளி சேர்த்து தான் 1 2 3 4. இந்த புள்ளியை சேர்த்து 4 புள்ளி, 1 2 3, இந்த புள்ளி சேர்த்துக்கணும் 4. ஓகேவா? முக்கோண வடிவத்தில் இருக்குது. இதில் தான் நம்ம கோலம் போட போகிறோம். பாருங்கள், இதில் சென்டர் டாட் என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இப்போது சென்டர் டாட் அப்படிங்கிறது 1 2 3 4. ஓகேவா? இங்கே 2 புள்ளி, அதே மாதிரி இங்கே 2 புள்ளி, 2 2 புள்ளிக்கு இடையில இருக்கிற டாட்டு தான் இதில் சென்டர் டாட். ஓகேவா? இப்போ இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சென்டர் டாட்லேருந்து இந்த சைடு, இப்போ இந்த சைடு பாருங்களேன். இப்போ இதெல்லாம் மறைச்சிட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த 3 புள்ளி ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கா, தெரியுதா உங்களுக்கு? இதில் இப்படி போடலாம், ஒரு டிசைன் லீஃப் மாதிரி போடலாம் இல்லையா? அப்போது இப்படி கொண்டு வந்துட்டு சேம் அதே மாதிரி இப்படி கொண்டு வரோம். ஓகேவா? அடுத்தது நெக்ஸ்ட்டு இந்த பக்கம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாவே இந்த பக்கம் உங்களுக்கு தெரியும். சரியா? அடுத்தது இங்கே, ஏன்னா நான் இங்கே முக்கோணம் மாதிரி நான் சொல்லியிருக்கேன். 4 4 புள்ளியை நான் சேர்த்துக்க சொல்லியிருக்கேன். சரியா? அதனால் உங்களுக்கு ஈஸியாக போட்டுற முடியும். இப்போ சேம் அதே மாதிரி இந்த ரெண்டு புள்ளி, இந்த 2 புள்ளி, இந்த ரெண்டு ரெண்டு புள்ளிக்கு இடையில இருக்கிற புள்ளி தான் சென்டர் டாட். அப்போது சென்டர் டாட்லேருந்து லெஃப்ட் சைடு ஒரு லீஃப் மாதிரியும், அடுத்தது ரைட் சைடு அந்த 3 புள்ளி நம்ம இணைக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த சைடும் வந்துட்டு நாம் இணைக்கிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு லாஸ்ட்டு. இப்போது இங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் 4 4 புள்ளியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேவா? 4 4 புள்ளியை வச்சு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேம் இங்கே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இங்கே எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, 1 2, அதாவது சென்டரில் வந்துட்டு ஒரு முக்கோணம் மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. பாருங்கள், 1 2 3, அதே மாதிரி 1 2 3 1 2 3. ஓகேவா? எந்த பக்கம் என்னன்னாலும் 3 புள்ளி தான் வரும் சென்டரில். ஆனால் இங்கே நம்ம பூ போட்டிருக்கோம்ல, அங்கே எந்த பக்கம் நீங்கள் என்னன்னாலும் கார்னர் புள்ளி சேர்த்து தான் 4 புள்ளி வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் இதுதான் வந்து சென்டர் புள்ளி. சரிங்களா? சென்டர் புள்ளி நம்ம வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம். சென்டரில் வந்துட்டு வேறு ஒரு டிசைன் தான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போது இங்கே வந்துட்டு நம்ம இந்த 4 புள்ளி மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். சேம் இங்கே என்ன பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த 4 புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளிக்கு இடையில இருக்கிறது தான் சென்டர் டாட். ஓகே, இப்படி அதே மாதிரி சேம் இப்படி. ஓகேவா? அதே மாதிரி இப்படி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து சென்டர் டாட் வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான். இங்கே மட்டும் எண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா, புள்ளிகள் எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 3 தான் வரும். சரியா? கார்னர் புள்ளி சேர்த்து. ஆனால் இங்கே கார்னர் புள்ளியும் எல்லா சைடும் சேர்த்து சேர்த்து எண்ணும் போது 4 வந்துச்சு. இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு விளக்கு வரையலாம் இப்படி. ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த மாதிரியும் போடலாம், இல்லை வேறு மாதிரி விளக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வளைவாக நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போது இங்கே மட்டும் நம்ம விளக்கு போட்டிருக்கோம், இங்கேயும் நம்ம விளக்கு போட்டுக்கலாம். பட் இங்கே புள்ளி இல்லை. சேம் நம்ம அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம், வரைஞ்சி விட போகிறோம். ஓகேவா? ஓகே, ஓகேவா? இப்போ இங்கே வந்து அதே மாதிரி ஓகே, அதே மாதிரி இங்கே சைடு, இந்த சைடு எனக்கு கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கனால இப்படி போட்டிருக்கேன். பட் நீங்கள் வந்துட்டு வாசலில் போடும்போது ஒரே அளவாக போடுங்க. இந்த அளவுக்காவது வரணும். சென்டரில் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அதே அளவுக்கு வரணும். ஓகேவா? இப்போ வந்துட்டு இதுக்கு சென்டரில் ஒரு சின்னதாக வளைவு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இங்கே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகான கோலம். பிகினர்ஸ் ஈஸியாக போட்டுடலாம். நீங்களும் இந்த கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Next ஒரு வீடியோவில் ஈஸியான கோலத்துடன் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.